சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது Tamil Panthal சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங். வணக்க நண்பர்களே, இன்றைய காலகட்டத்தில் பெற்ற தாய் தகப்பனை பிள்ளைகள் மதிப்பது என்பது இப்போல்லாம் கம்மியாகிட்டே இருக்கு. அதாவது அப்பா அம்மாவை அவங்க அலட்சியப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. நாங்கள் படிச்சிருக்கோம், எங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி படிக்க வச்ச அப்பா அம்மாவை பார்த்து கேள்வி கேட்குற பிள்ளைகள் தான் இப்போ நிறைய பேர் இருக்காங்க. அந்த காலத்திலேயே காதல் கல்யாணம் பண்ணிக்கிட்ட ஒரு தம்பதி 2 ஆண் பிள்ளைகளை பெற்றெடுக்கிறாங்க. அவங்க காலப்போக்கில் அந்த பசங்களை படிக்க வச்சு ஆளாக்கி சொத்துக்களை சரிசமமாக பிரித்து தராங்க. மகன்களுக்கு சொத்துக்களை சரிசமமாக பிரித்து கொடுத்தாலும் அந்த சொத்துல தகராறு வருது. எனக்கு அதிகமாக வேணும்னு சொல்லி 2 பேரும் சண்டை பிடிச்சிக்கிறாங்க. அதனால காதல் கல்யாணம் பண்ணிக்கிட்ட அந்த தம்பதிகள் வயதான காலத்தில் பிரிஞ்சிருக்கிற சூழ்நிலை ஏற்படுது. ஒரு கட்டத்தில் அவங்க 2 பேராலையும் பிரிஞ்சிருக்கிற முடியாம தவிக்கிறாங்க. ஆனா அந்த பிள்ளைகளை ஏமாத்தி அவங்க 2 பேரும் ஒரு கட்டத்தில் ஒன்று சேரும் பொழுது அந்த காதல் தம்பதிகள் 2 பேரும் இறந்து போறாங்க. இந்த சுவாரஸ்யமான கதையை நீங்க கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம கேட்டீங்கன்னா உண்மையிலுமே உங்க மனசு ரொம்ப நெகிழ்ந்து போயிட்டு அந்த வயதான காதல் தம்பதிக்காக நீங்க கண்ணீர் வடிப்பீங்க. சரி வாங்க, என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம்.
தஞ்சாவூர் மாவட்டத்தைச் சேர்ந்தவர் சபாபதி தங்கம் என்ற வயதான தம்பதியினர். சபாபதி ஒரு அரசு ஊழியராக இருந்து ரிட்டையர்ட் ஆனவர். அந்த காலத்திலேயே சபாபதியும் தங்கமும் காதலித்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. அவங்களுக்கு காதலின் பரிசா 2 மகன்கள் பிறந்திருக்காங்க. சபாபதியும் தங்கமும் 2 மகன்களையும் நல்லா படிக்க வச்சு பெரிய ஆளா ஆக்கியிருக்காங்க. 2 மகன்களுமே சென்னையில மேரேஜ் பண்ணிக்கிட்டு சென்னையிலேயே செட்டில் ஆயிட்டாங்க. சபாபதியோட மூத்த மகன் மூர்த்தி ஒரு அரசு அதிகாரியா வேலை பார்க்கறாரு. இளைய மகன் சண்முகம் சொந்த பிசினஸ் பண்ணிட்டு வராங்க. ஆனா 2 மகன்களும் பேசிக்க மாட்டாங்க. சொத்து பிரிக்கிற தகராறுல அண்ணன் தம்பி 2 பேருக்குமே பயங்கர சண்டை ஆயிடுச்சு. அதனால ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்க மாட்டாங்க, விரோதி ஆயிட்டாங்க. கிட்டத்தட்ட 5 வருஷத்துக்கு மேல அண்ணனும் தம்பியும் ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்த்து கூட மாட்டாங்க. அந்த அளவுக்கு விரோதி ஆயிட்டாங்க. இவனுங்க 2 பேருமே சண்டை போட்டுக்கிட்டு பெத்த அப்பா அம்மாவை கூட சரியா கவனிக்க மாட்டாங்க. சபாபதிக்கும் தங்கத்துக்கும் இதனால பயங்கர மன உளைச்சலா ஆயிடுது. தங்கம் அடிக்கடி சபாபதி கிட்ட சொல்லுவாங்க, காதலிச்சு கல்யாணம் பண்ணி 2 மகன்களை பெத்துக்கிட்டோம், வயசான காலத்துல நம்மள நல்லா பாத்துக்குவாங்கன்னு சொல்லி பார்த்தா அவனுங்க 2 பேருமே சண்டை போட்டுக்கிட்டு ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்க மாட்டாங்க, நம்மளையும் கண்டுக்க மாட்டாங்க. வயசான காலத்துல நம்மளை கவனிச்சுக்கிறதுக்கு கூட நீ பாரு நான் பாருன்னு சொல்லி போட்டி போட்டுக்கிட்டு நம்மளை கண்டுக்காம இருக்காங்களேன்னு சொல்லி ரொம்பவும் ஃபீல் பண்ணி பேசுவாங்க. அதுக்கு சபாபதி சொல்லுவாரு, ஆமாம் தங்கம், நம்ம பசங்களுக்கு நம்ம மேல அக்கறையே இல்லை, அவனுங்க பாட்டுக்கும் சென்னையிலேயே செட்டில் ஆயிட்டானுங்க, பெத்த அப்பா அம்மா வயசான காலத்துல கஷ்டப்படுவாங்களேன்னு சொல்லி அவங்கள நினைச்சு கொஞ்சம் கூட ஃபீல் பண்ண மாட்டானுங்க, அவங்களுக்கு நம்ம மேல அக்கறையே இல்லை, அவங்களுக்கு 2 புள்ள பிறந்திருக்குங்களே, நாளைக்கு அவனுங்களை இப்படி நம்மள மாரி புலம்ப விட்டா அப்ப தெரியும் அந்த கஷ்டம் அப்படின்னு சொல்லவும் தங்கம் சபாபதி மேல கோவிச்சுக்கிறாங்க. ஏங்க, நம்ம பிள்ளைங்க நம்மள மாதிரி கஷ்டப்பட்டா உங்களுக்கு சந்தோஷமா, இப்படி சொல்றீங்களே அப்படின்னு சொல்லி சலிச்சுக்கிறாங்க தங்கம். ஆமாண்டி, உங்க பிள்ளைங்க உனக்கு 1000 கஷ்டம் கொடுத்தாலும் விட்டு கொடுக்காம பேசுவியே, இந்த பொம்பளைங்களை இப்படித்தான் நம்பக்கூடாது, கடைசியில பிள்ளைங்க பக்கமா சாஞ்சிருவீங்களே, நான் என்ன எனக்காக சொல்றேன், எனக்காக புலம்பிக்கிட்டு இருக்கேன், என்னை விடு ஆம்பளை, ஏதாவது ஒரு ஹோட்டல்ல சாப்பிட்டு எப்படியோ காலத்தை கழிச்சிருவேன்.
நீ என்ன பண்ணுவ பாவம், வயசான காலத்துல நீ டெய்லியும் வீட்டு வேலை செஞ்சுக்கிட்டு எனக்கு சமைச்சு போட்டுக்கிட்டு என் துணிமணியை துவைச்சு கொடுத்துக்கிட்டு இவ்வளோ பெரிய வீட்டை டெய்லியும் சுத்தம் செஞ்சுக்கிட்டு நீ படுற அவஸ்தை என்னால் பார்க்க முடியலடி தங்கம். அதனால தான் நான் சொல்றேன், நீ வந்து எப்படியாவது உன் பையன் வீட்டுக்கு போயிடு அப்படின்னு சொல்றாரு சபாபதி. எனக்கும் மூட்டு வலி இருக்கிறதால உனக்கு எந்த உதவியும் என்னால் பண்ண முடியல. சரி நீயாவது போயிட்டு உன் பசங்க 2 பேர் இருக்கானுவோ, எவன் வீட்லயோ தங்குவ, அப்பாவது கொஞ்சம் ஃப்ரீயா இருப்பேன்னு பார்த்தா என்னை விட்டுட்டு போவனாங்கிற அப்படின்னு சொல்லி சதாசிவம் சொல்லவும் தங்கத்துக்கு கண்ணுல இருந்து கண்ணீர் வருது. விசும்பி விசும்பி அழுகுறாங்க தங்கம். ஏ தங்கம், நான் சும்மா சொன்னேன்டி, உன்னை விட்டுட்டு என்னால் இருக்க முடியுமா? நீ ஏதோ இங்கிருந்து கஷ்டப்படுறியே, என்னால் பார்க்க முடியலன்னு சொன்னேன். அதுக்கு போயிட்டு சின்ன பிள்ளை மாதிரி அழுவுறியே, நீ போக வேண்டாம் சரியா, நானும் உன்னை விடுற மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லி சபாபதி சொல்ல வந்தாங்க. தங்கம் அமைதியானாங்க. இந்த வயசுலயும் சபாபதியும் தங்கமும் ஒருத்தர் மேல் ஒருத்தர் அன்பா இருக்கிறத பார்த்து அந்த ஊர்ல உள்ளவங்கெல்லாம் ஆச்சரியமா பேசுவாங்க. பசங்க சென்னையில நல்லா செட்டில் ஆயிட்டானுங்க, இந்த வயசான காலத்துல அங்க போய் இருக்காம இந்த கிழட்டு கட்டைங்க ரெண்டும் இந்த வயசுலயும் லவ்ஸ் பண்ணிக்கிட்டு இந்த ஊர்லயே இருக்கு பாருன்னு சொல்லி கிண்டலா பேசுவாங்க. இப்படியே போயிட்டு இருக்கும் பொழுது ஒரு நாள் சபாபதிக்கு உடம்பு முடியாம போயிடுது. தகவல் தெரிஞ்சு சபாபதியோட 2 பசங்களும் வந்திருக்காங்க. ஊர் மக்கள் எல்லாம் சபாபதி பசங்கள்கிட்ட, ஏம்பா நீங்க எல்லாம் சென்னையில நல்லா வசதியா தானே இருக்கீங்க, இந்த வயசான காலத்துல உங்க அப்பா அம்மாவை கூட்டிட்டு போயிட்டு கூட வச்சுக்க கூடாதா அப்படின்னு சொல்லி ஆளாளுக்கு கேள்வி கேட்கறாங்க. யோ, நாங்களா வேண்டான்னு சொல்றோம், இந்த ஆள் எங்களுக்கு நியாயமா சொத்தை பிரிச்சு கொடுத்திருந்தா நாங்க ஏன் இவங்களை தனியா விடுறோம்? எங்க அண்ணன் கவர்மெண்ட்ல வேலை பார்க்கறாரு, நான் பிரைவேட் கம்பெனில வேலை பார்க்கறேன். அப்படி இருக்கும் பொழுது சொத்துல எனக்கு கொஞ்சம் கூட கொடுத்தாதான் என்ன, சரிசமமா பிரிச்சு கொடுத்தாரு. நான் கஷ்டப்பட்டு இப்போ முன்னேறி இருக்கேன். எங்க அண்ணனும் நல்லா சம்பாதிக்கிறாரு, நல்லா பணக்கார வீட்டில தான் கல்யாணம் பண்ணியிருக்காரு. இப்போவாவது எனக்கு சொத்துல கொஞ்சம் விட்டு தர சொல்லுங்க அப்படின்னு சொல்லவும் மறுபடியும் அண்ணன் தம்பி 2 பேருக்குமே பயங்கரமா சண்டை நடக்குது. ஒரு வழியா ஊர்க்காரங்க தலையிட்டு சண்டையை நிறுத்துறாங்க. ஏம்பா உங்க அம்மா அப்பாவை கடைசி காலத்துல கண் கலங்காம பாத்துவீங்கன்னு பார்த்தா இப்படி சொத்துக்காக சண்டை போட்டு அந்த வயசானவங்களை கஷ்டப்படுத்துறீங்களே, யாராவது ஒரு ஆள் கூட்டிட்டு போயிட்டு அந்த 2 கிழடு கட்டங்களையும் நல்லபடியா வச்சுக்கோங்கப்பா அப்படின்னு சொல்றாங்க. உங்களை வளர்க்க அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஊர்க்காரங்க சொல்றாங்க. அதுக்கு சண்முகம் சொல்றான், இங்க பாருங்க, அவங்களுக்கு நான் மட்டும் பிள்ளையா பிறந்திருக்கனா, இன்னொரு மகன் இருக்கான்ல, சொத்தை எப்படி சரிசமமா பிரிச்சிங்களோ அது போல எங்க அப்பா அம்மாவையும் எங்களுக்கு சரிசமமா பிரிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏம்பா அவங்களை இந்த வயசுலயும் பிரிச்சு வைக்கணுமா? அவங்க சின்ன வயசுல ஒருத்தருக்கு ஒருத்தர் விரும்பி கல்யாணம் பண்ணிட்டாங்கப்பா. இன்னமும் அவங்க ஒருத்தர் மேல ஒருத்தர் எவ்வளவு அன்பா இருக்காங்க தெரியுமா? அவங்கள போய் இந்த வயசுல பிரிச்சு வைக்க சொல்றீங்களே, அதெல்லாம் சரியில்லைப்பா அப்படின்னு சொல்லி ஊர்க்காரங்க சொல்லவும், ஆமா இந்த வயசுல இவங்களுக்கு ஒரு காதல் ஒரு கேடா, சாவ போற வயசுல இவங்களுக்கு ஒன்னாவே சாகணுமா? இங்க பாருங்க, அம்மாவை நான் கூட்டிட்டு போறேன், அப்பாவை அவரோட மூத்த புள்ள கூட்டிட்டு போட்டோம், இல்லைன்னா நான் பாட்டுக்கு போறேன், எங்க அண்ணன் கூப்பிட்டு போய் 2 பேரையும் பார்க்கட்டும்னு சொல்றான். சண்முகம் இப்படி சொல்லவும், அதெல்லாம் முடியாதுங்க, அவன் சொன்ன மாதிரி அம்மாவை அவன் வீட்டுக்கு கூட்டிட்டு போட்டோம், அப்பாவை என் வீட்டுக்கு நான் கூட்டிட்டு போறேன், அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொல்லி கேளுங்கன்னு சொல்லி மூர்த்தி சொல்றான். ஊருக்காரங்கெல்லாம் சபாபதி கிட்ட, ஐயா நீங்க என்ன முடிவு சொல்றீங்க, உங்களுக்கு சம்மதமா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க.
சபாபதியும் தங்கமும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. தங்கத்தோட கண்ணுல இருந்து கண்ணீர் பொங்கி வருது. என்னை உங்களை விட்டு போக சொல்லிடாதீங்க அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு சபாபதிக்கு. சபாபதி தங்கத்துக்கிட்ட போயிட்டு, தங்கம் நான் சொன்னா நீ கேட்பலம்மா, நீ வயசான காலத்துல ஒத்தாளா இங்கே இருந்துக்கிட்டு எனக்கு சமைச்சு போட்டு வீட்டு வேலை செஞ்சு துணி துவைச்சிக்கிட்டு இதுக்கு மேலே நீ கஷ்டப்பட வேண்டாம். கொஞ்ச நாள் நம்ம சின்ன பையன் சண்முகத்தை வீட்டில் நீ இரு. உனக்கு எப்போ அங்கே இருக்க பிடிக்கலையோ நம்ம சண்முகத்துக்கிட்ட சொல்லிட்டு என்கிட்ட வந்துடு, சரியாம்மா அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன பிள்ளைக்கு சமாதானம் சொல்ற மாதிரி சொல்றாரு சபாபதி. உண்மையிலேயே சபாபதிக்கு தங்கத்தை பிரிஞ்சிருக்க மனசு இல்லை. தங்கம் கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லி மனசுல வச்சுதான் இப்படி சொல்றாரு அப்படின்னு சொல்லி தங்கத்துக்கும் தெரியும். அதனால கணவன் சொல்ல தட்டாத தங்கம் வேற வழி இல்லாம கண்ணுல கண்ணீரோடு சரின்னு சொல்லி ஒத்துக்கிறாங்க. முடிவு பண்ண மாதிரியே சென்னையில சபாபதி மூத்த மகன் வீட்லயும் தங்கம் இளைய மகன் வீட்லயும் இருக்காங்க. சும்மா சொல்லக்கூடாதுங்க, மருமகளும் பேர பசங்களும் சபாபதியும் தங்கத்தையும் ரொம்ப நல்லாவே பாத்துக்கிறாங்க. ஆனா தங்கத்துக்கு சபாபதியை பத்தின நினைப்போம், சபாபதிக்கு தங்கத்தை பத்தின நினைப்போம் மனசுல ஓடிக்கிட்டு தான் இருக்கும். மருமகள்களும் பேர பசங்களும் தங்கத்துக்கிட்ட சொல்றாங்க, நாங்க தான் உங்களை எந்த குறையும் இல்லாம நல்லா பாத்துக்கிறோமே பாட்டி, ஏன் எப்ப பார்த்தாலும் கண் கலங்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஆறுதல் சொல்லிட்டே இருப்பாங்க. 1000 பேர் ஆறுதல் படுத்தினாலும் அந்த நிமிடம் சமாதானமாயிட்டு மறுபடியும் சபாபதியை பத்தி நினைக்க ஆரம்பிச்சிருவாங்க தங்கம். மூத்த மகன் வீட்டில் இருக்கிற சபாபதிக்கும் இதே நிலைமை தாங்க. தங்கம் என்ன பண்றாலோ, சரியா சாப்பிட்டாலோ இல்லையோ, என்னை பத்தின நினைப்பால சரியா சாப்பிட மாட்டாளே, ஃபோன் பண்ணி பேசலாம்னு நினைச்சா கூட இந்த வீட்டில இருந்து அந்த வீட்டுக்கு ஃபோன் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டே தங்கத்தை பத்தி நினைச்சுக்கிட்டே இருப்பாரு சபாபதி. இப்படியே ஒரு 4 மாசம் போயிடுச்சுங்க. அன்னைக்கு ஒரு நாள் சபாபதியோட நெருங்கிய பங்காளி ஒருத்தர் ஊர்ல செத்து போயிடுறாரு. ஊர்ல இருந்து சபாபதியோட மூத்த மகன் மூர்த்திக்கு போன்ல தகவல் தெரிவிக்கிறாங்க. அப்பா, ஊர்ல உங்க பெரியப்பா பையன் செத்து போயிட்டாராம், எல்லாரும் கிளம்புங்க, ஊருக்கு போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லி சொல்லவும், மூர்த்தி உன் தம்பிக்கு சொல்லிட்டியாப்பா, அப்படியே உங்க அம்மாவையும் கூட்டிட்டு வர சொல்லுப்பா, உங்க அம்மாவும் நானும் கண்டிப்பா அந்த சாவுல கலந்துக்கணும். சின்ன வயசுல நானும் உங்க அம்மாவும் கஷ்டப்படும் பொழுது இப்ப செத்து போனவர் தான் எங்களுக்கு நிறைய உதவி பண்ணியிருக்காரு, அதனால நாங்க 2 பேருமே கண்டிப்பா அந்த சாவுல கலந்துக்கணும் அப்படின்னு சொல்றாரு சபாபதி. அதெல்லாம் அவங்க சொல்லிட்டாங்களாம், அம்மாவும் வருவாங்க, நீங்க கிளம்புங்க, போயிட்டு இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு கிளம்பி வந்துடணும், எனக்கு நிறைய வேலை இருக்கு சரியா அப்படின்னு சொல்லிட்டு அவசர அவசரமா எல்லாம் கிளம்பிட்டு இருக்காங்க. சபாபதிக்கு ஊர்ல தன்னுடைய பங்காளி இறந்து போயிட்டாருங்கிற கவலையை விட தங்கத்தை பார்க்க போறோமேங்கிற சந்தோஷம் தான் மேலோங்கி இருக்கு. மனசுல தங்கத்தை பார்க்க போறோமேங்கிற சந்தோஷத்துல தங்கத்துக்கு பிடித்த நீல நிற சட்டை, வெள்ளை நிற காட்டன் வேட்டியை கட்டிக்கிட்டு மாப்பிள்ளை போல துள்ளி குதிச்சு கிளம்புறாரு சதாசிவம். எல்லாரும் ஊருக்கு போறாங்க. சாவு வீட்டுக்கு போன சதாசிவம் அங்க வந்த தங்கத்தை பார்த்த உடனே விசும்பி விசும்பி அழுகுறாரு. தங்கமும் சதாசிவத்தை கையை பிடிச்சிக்கிட்டு சின்ன பிள்ளை மாதிரி அழுகுறாங்க. சாவு வீட்டுக்கு வந்தவங்கெல்லாம் இறந்து போனவர் மேல இவங்களுக்கு இவ்வளவு பாசமா அப்படின்னு சொல்லி வியந்து போறாங்க. ஆனா உள்ளூர்காரங்களுக்கு மட்டும்தான் தெரியும் தங்கமும் சபாபதியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரிஞ்சிருக்க முடியாம இப்படி அழுகுறாங்கன்னு சொல்லி.
அடுத்ததா சாவு வீட்டில் வேலை முடிஞ்சதும் சதாசிவம் தன்னுடைய மகன்கள்கிட்ட, நானும் உங்கள் அம்மாவும் நம்ம வீட்டுக்கு போயிட்டு பார்த்துட்டு வரோம்பா, வீட்டை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, நாங்கள் போய் வீட்டை பார்த்துட்டு வரோம், அதுக்கப்புறம் நம்ம போகலான்னு சொல்லிட்டு தங்கத்தை தன்னுடைய கையில் பிடிச்சிக்கிட்டு தன்னுடைய வீட்டை நோக்கி போறாரு சதாசிவம். சதாசிவத்தோட மூத்த மகன் மூர்த்தியும் இளைய மகன் சண்முகமும் சாவு வீட்டில் ஆளுக்கு ஒரு திசையில முகத்தை வச்சுக்கிட்டு, இந்த கிழடு கட்டைங்க ரெண்டும் வீட்டுக்கு போச்சு, இன்னும் வரல, டைம் வேற ஆகுது அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்காங்க. மூர்த்தி அவரோட பையன்கிட்ட கூப்பிட்டு, டேய் போய் தாத்தா வீட்டில் இருப்பாரு, ட்ரெயினுக்கு டைம் ஆச்சு, சீக்கிரம் வர சொல்லி கூப்பிட்டு வாடா, போய் இவ்வளோ நேரம் ஆச்சுன்னு ஆளை காணோம் அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்புறான். தாத்தாவையும் பாட்டியையும் கூட்டிட்டு வர்றதுக்கு தாத்தா வீட்டுக்கு போன மூர்த்தியோட பையன் பரபரப்பா ஓடி வரான். வர்றவன் அழுதுகிட்டே ஓடி வரான். ஏன்டா இப்படி ஓடி வர, மெல்ல வாடா, விழுந்துட போற, என்னாச்சு, ஏன் அழுகுறன்னு சொல்லி மூர்த்தி பதட்டமா கேட்கிறாரு. அப்பா, தாத்தாவும் பாட்டியும் வீட்டில் செத்து கிடக்குறாங்கப்பா, வந்து பாருப்பான்னு சொல்லவும் மூர்த்தியும் சண்முகமும் வீட்டை நோக்கி பரபரப்பா ஓடுறாங்க. ஊர் மக்கள் எல்லாம் ஓடி வராங்க. வீட்டுக்குள்ள பாத்தீங்கன்னா சேர்ல உட்கார்ந்தபடியே சபாபதியும் அவரோட காலில் தலையை வச்சு சாய்ந்தபடி தங்கமும் செத்து கிடக்குறாங்க. ஊர்க்காரங்கெல்லாம் சபாபதியும் தங்கத்தையும் நினைச்சு பதறி போய் அழுகுறாங்க. ரெண்டு பிள்ளைங்களை பெற்று கடைசி காலத்துல தனித்தனியா பிரிஞ்சிருக்க முடியாம இப்ப ரெண்டு பேரும் செத்து போயிட்டாங்களே, இப்படி சாவுல கூட பிரியக்கூடாதுன்னு ஒன்னாவே செத்து போயிட்டாங்கன்னு சொல்லி கதறி கதறி அழுகுறாங்க ஊர்க்காரங்கெல்லாம். மூத்த மகன் மூர்த்தியும் இளைய மகன் சண்முகமும் உறைஞ்சி போய் நிக்கிறானுங்க. சொத்துக்காக சண்டை போட்டு நம்ம அப்பா அம்மாவை பிரிச்சு வச்சு இப்படி அநியாயமா சாகடிச்சிட்டோமேன்னு சொல்லி மனசு குற்ற உணர்ச்சியில நிக்கிறானுங்க. ஒரு கட்டத்துல மூர்த்தியும் சண்முகமும் அப்பா அம்மாவை கட்டி பிடிச்சி கதறி கதறி அழுகுறாங்க. எங்களை மன்னிச்சிடுங்கப்பா, சொத்துக்காக சண்டை போட்டு உங்க உணர்ச்சிகளை சாவடிச்சிட்டோமே, உங்களை நாங்க உயிரோட கொன்னுட்டோமேன்னு சொல்லி கதறி கதறி அழுகுறாங்க. இதை பார்த்த ஊர்க்காரங்கெல்லாம் அவங்க உயிரோட இருக்கும் பொழுது அவங்கள கஷ்டப்படுத்திட்டு இப்ப அழுது என்ன பயன், உயிரோட இருக்கும் பொழுதுதான் அவங்க சொல்றதை கேட்காம நடந்துக்கிட்டீங்க, செத்த பிறகாவது அவங்க ஆசைப்பட்ட மாதிரி அண்ணனும் தம்பியும் ஒன்னா இருக்கப்பா அப்படின்னு சொல்லி ஊர்க்காரங்க சொல்லவும் மூர்த்தியும் சண்முகமும் ஒருத்தர் மூஞ்ச ஒருத்தர் இப்பதான் பாத்துக்கிறாங்க. பார்த்துட்டு அம்மா அப்பாவை பறி கொடுத்துட்டோமே சொல்லி ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிட்டு அழுகுறாங்க. பொதுவா நம்மள உலகத்துக்கு சந்தோஷமா கொண்டு வந்தவங்களை இந்த உலகத்தை விட்டு அவங்கள அனுப்பும்போது சந்தோஷமா அனுப்பலைன்னா நாம அவங்களுக்கு பிள்ளையா பிறந்து ஒரு பயனும் இல்லாம போயிடுங்க. அதனால நம்ம பெற்றோர்களை அவங்க உயிரோடு இருக்கும் பொழுது அவங்கள சரியா கவனிக்காம அவங்க செத்த பிறகு அவங்களுக்கு பாலால அபிஷேகம் பண்ணாலும் எந்த பயனும் இல்லாம போயிடும். அதனால நம்ம பெற்றோர்களை உயிரோடு இருக்கும் பொழுது நல்லா கவனிச்சுக்கங்க, அவங்கள சாகும் பொழுது சந்தோஷமா சாக விடுங்கன்னு சொல்லி இந்த பதிவின் மூலம் உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த செய்தியை பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு கூட வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கங்க. அதில் ஆளுங்கிற பெல்லை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள்.
சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது தமிழ் பந்தல் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங்.